இந்த படம் கம்ப்ளீட் ஷூட்டிங் வந்துட்டு கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், தருமபுரி மாவட்டம், ராயக்கோட்டை. ஸோ இந்த சைடில் க்ரீனரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த க்ரீனரி இந்த வில்லேஜ் சப்ஜெக்ட்டுக்கு நல்லா ஷூட் ஆகுதுன்னுட்டு இதை அங்கேயே ஷூட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தோட பாட்டு ஆறு பாட்டு இருக்குது. இந்த ஆறு பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த பாட்டு. அதில் உன்னிமன் சார் ஒரு நல்ல பாட்டு பாடியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது ஆறு பாட்டு. நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் நீங்கள் அதை பார்க்கணும். இந்த படத்தோட பேர் Raji என்னிட்டு வைக்க வைக்க வேண்டிய காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்தோட கேரக்டரு வந்துட்டு ராஜாத்தி. ஸோ ராஜாத்தி டைட்டில் இருக்குல்ல, ஸோ அது ஷார்ட் ஃபார்மாக Raji ன்னு வச்சோம். அந்த படத்தில் அவங்க அம்மா வந்துட்டு ராஜாத்தியை Raji ன்னு கூப்பிடுறாங்க. ஸோ அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த படத்து பேரை Raji ன்னு வச்சோம்.
என்னுடைய பேர் தேவிப்பிரியா. நான் சாலிகிராமத்தில் இருக்கேன். என் சொந்த ஊர் புதுக்கோட்டை. நான் சினிமாவில் ஜெயிக்கணும் லட்சியத்தில் வந்து நான் சாலிகிராமத்தில் இருக்கேன் இருபத்தி நாலு வருஷமாக. நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ரொம்ப வந்து சினிமாக்காக முயற்சி பண்ணி எனக்கு கை விட்டுருச்சு. மணிரத்னம் படம் ராவணன் படத்தில் வந்து விக்ரம் கூட நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த படத்துக்கு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் ராவணன் படத்தில் அக்ரிமெண்ட் போட்டு நாலு மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக மத்திய பிரதேசத்தில் வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இசைக்கு படத்தில் பண்ணேன், மாமியார் நடிச்சிருக்கேன். வெள்ளச்சி படத்தில் வந்து கஞ்சா கருப்பு செவ்வாழை பாண்டு பையன் தான் ஹீரோ, அவர் பெரியம்மா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டிக்காட்டு மாப்பிள்ளையில் நாலு நாலு சீன் பண்ணியிருக்கேன். எல்லாம் சின்ன சின்ன ரோலாக பண்ணேன். இது வந்து எனக்கு வந்து Hemanth sir, Nizam sir, director மூணு பேருமே வந்து என்னை பார்த்து வில்லியாக செலெக்ஷன் பண்ணாங்க சார். பெரிய பெரிய வில்லியாக செலெக்ஷன் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்னை பார்த்து ஓகே பண்ணாங்க. எனக்கு கூட அவங்க பார்த்து எனக்கு கொடுத்தக்காண்டி நான் அந்த படத்தை வந்து ஒரு நல்லா உழைக்கணும்னு நினச்சி நான் உயிரை கொடுத்து நான் உழைச்சிருக்கேன். நான் உழைச்சி நல்லா வில்லியாக நடிச்சிருக்கேன் சார். நல்லா சூப்பராக நடிச்சிருக்கேன். எப்படி சொல்லணும்னா சாப்பாடு நல்லா ரூம் வசதி எல்லாத்தையும் எதிர்பார்க்காம நான் கஷ்டப்பட்டு உழைச்சி நான் நல்லா வரணும், இந்த படம் நல்லா நிற்கணும், எங்களை நம்பி போட்ட ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், எங்களை நம்பி வந்த டைரக்டர் ஜெயிக்கணுங்கிற ஒரு லட்சியத்தில் நாங்கள் அந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஆறு சாங்கு சூப்பராக இருக்குது. கிருஷ்ணகிரி, ஆம்பூர், காவேரிப்பட்டினம், ஜமீன்தார் மாரி நடிமேல் ஷூட்டிங் பண்ணியிருக்கோம். த தங்கியிருந்தெல்லாம் காவேரிப்பட்டினம் தான். ஆறு பாட்டுமே நல்லாயிருக்கு. ஆனால் மக்கள் மத்தியில் இது வந்து ஒரு லேடிஸுடைய கான்செப்ட் தான். அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுது, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், மக்கள் பார்த்து எங்களுக்கு சொல்லணும், வாழ்த்தணும். ஆனால் அந்த படம் ஜெயிக்குங்கிற நல்லா ரொம்ப நம்பிக்கை சார். எல்லோரும் ரொம்ப நம்பி வச்சுருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஜேசுதாஸ். என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து பெங்களூர். சென்னை எனக்கு வந்துட்டு புதிது. Raji இந்த படத்தோட ஒரு ஸ்டோரி அசோக்ஜி டைரக்டர் இந்த படத்தோட அவர் வந்து என்கிட்ட முத முதல்ல இந்த கதையோட படத்தோட கதை கதை சொன்னார். இந்த படத்தோட கதை கேட்டு ரொம்ப பிடிச்சி போய் என்னோடய friend, close friend Hemanthkumar and Nizam அவங்கள்ட்ட போயிட்டு டைரக்டர் கொண்டு போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். டைரக்டர் வந்து அவங்களுக்கு படத்தோட ஸ்டோரி சொன்னார். அந்த படத்தை ஸ்டோரி கேட்டு இந்த படத்தை நம்மளே தயார் பண்ணலான்னுட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த படம் டோட்டலி என்டர் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், ஒரு புதுமையான ஒரு கதையை இந்த எடுத்து சொல்லியிருக்காரு டைரக்டர் அசோக்ஜி. இப்போ என்னோடய கெட்டப் பார்த்து இந்த படத்தில் நீங்களே ஒரு மெயின் வில்லன் நடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. பட் இந்த படத்து மூலியமாக எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நான் நடிச்சிருக்கேன். படம் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை வந்து டோட்டலு காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, தருமபுரி மாவட்டத்தில் சுத்தமொத்த வட்டாரங்களில் ஃபுல் டோட்டல் க்ரீனிஷ் இந்த மாதிரி இடத்துல தான் படப்பிடிப்பு நடத்தினோம். டோட்டலு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நடித்து முடித்தோம். படம் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் ஆறு பாடல்கள் இருக்குது. ஆறு பாடலும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதில் அம்மா இறந்த பிறகு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு கேட்கும்போது லேடிஸ் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்குறவங்க அழுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உன்னிமேனன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இந்த படத்தில் மைனர்ன்ற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். டோட்டலு ஒரு டிஃப்ரெண்ட்டு கேரக்டர். ஒரு ஊரையே பயம் பண்ணி வச்சுருப்பேன் நான். எதுக்கு எடுத்தாலும் மைனர் தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து நான் எந்த தப்பு சைலன்னு சொல்லிட்டு குமரி முத்து என்ன வாதாடுவார். அவர் என் கூடயே இருப்பார் படத்தில். இந்த படத்தோட ஹீரோயினி அம்மாவா சபிதா மேடம், ஆனந்த் மேடம் நடிச்சிருக்காங்க. ஹீரோக்கு அப்பாவா குமரிமுத்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோ வந்து ராஜ்குமார் நல்லா நடிச்சிருக்காரு. படத்தோட ஹீரோனி uma sri அவங்களும் நல்லா நடிச்சு நடிச்சிருக்காங்க. பட் இந்த படத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி படமே அமையணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்து சமுதாயம் பொறுத்த வரைக்கும் அப்பா இறந்தாங்கன்னா பையன்தான் கொல்லி வைக்குவான். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு ஒரு சபிதா மேடமுக்கு ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான். ஹஸ்பண்டு என் குழந்தையா இருக்கும்போதே இறந்துருவார். அப்போது சித்தப்பா பிள்ளை பெரிய பிள்ளை அவங்கள யாரா வந்துட்டு கொல்லி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இருந்த பேருக்கு கேட்பாங்க, கூப்பிடுவாங்க. அப்போது பெரியவங்களாம் சேர்ந்து இல்லை இல்லை இந்த காரியம் அவங்க தான் செய்யணுன்னுவாங்க. பட் இந்த பொண்ணு எந்திரிச்சு நின்று தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு பெண்ணு தான் தன் தாய்க்கு கொல்லி வச்சான் நடக்கணுன்றதுனால இந்த படத்தை ஸ்டோரி எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். டோட்டல் இது ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம் இது.
ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் வந்து மிகவும் அற்புதமான தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேரும். படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் மிகவும் மகிழ்ச்சியோடவும் சந்தோஷமோடவும் யாரையும் ஒரு குறை வைக்காமல் ஒரே ஷெட்யூலில் முடித்தாங்க. டைரக்டர் அசோக்ஜிலேருந்து அசோசியேட் டைரக்டர் எல்லாருமே இந்த அந்த டீம் வந்து நல்ல சக்ஸஸ் டீமாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்டு வந்து கிருஷ்ணகிரியில் ஒரே ஷெட்யூலில் முடித்த படம் அது. நண்பர்களாக பண்ண எல்லா டீமும் அப்புஜிலேருந்து நம்ம பாசித்துலேருந்து எல்லாமே ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டோம் அந்த ஒன் ஒன் மந்தில். அந்த படம் சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இந்த படம் முடிஞ்சுது. ஒவ்வொரு ஷா ஷாட்டுமே நல்லா வந்திருக்கு. நீங்கள் பத்திரிகையாளர் எல்லாமே இதை கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தை சக்ஸஸாக பண்ண வேண்டியது. ரெண்டாவது எங்கள் சித்தப்பா நடிகர் குமரிமுத்து அவர்கள் இந்த படத்தில் நல்ல கதாபாத்திரமாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட மனைவியாக அக்கா நடிச்சிருக்காங்க. சாரி, அந்த படத்தில் வில்லியாக நடிச்சிருக்காங்க. சாரி சாரி மன்னிக்கவும். அடுத்ததாக இந்த படத்தில் எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஹீரோ தான் வரல, ஆள் ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, வந்துட்டுருக்காராம். ஓகே. வில்லன் அண்ணன் அண்ணனும் நல்லா பண்ணியிருக்காரு, மிரட்டுவார்.
ஜேசுதாஸ்.
அவர் வந்து ஸ்டைல் எல்லாம் பெங்களூர் ஸ்லாங்கில் கொஞ்சம் அப்படி வரும். இருந்தாலும் tamil ஃபீல்டில் ஒரு ரவுண்டு வருவார்னு எதிர்பார்க்குறோம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். Nizam sir, Hemanth sir, producer ரெண்டு பேரும் ரொம்ப தங்கமானவங்க. கதையை கேட்டு நல்லா எல்லாருக்கும் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கிருஷ்ணகிரியில் தங்கியிருந்தோம். காவேரிப்பட்டினம் காவேரிப்பட்டினம் செம்மந்தாரமேடு நரிமேடு ஷூட்டிங் நடத்தினோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லா பார்த்துட்டோம். படத்தில் எல்லோரும் உழைச்சிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம். ஹீரோ ஹீரோயின்லேருந்து எங்கள் கூட நடித்த எல்லா நடிகர்களும் எல்லாருக்கும் வணக்கம். மீடியா இவங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, கேமரா அசிஸ்டண்ட்டு, டைரக்டர் அசிஸ்டண்ட்களுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து ராவணன் படத்துக்கு அப்புறம் அதில் ரீச் ஆனேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணிரத்னம் படத்தில். அதுக்கப்புறம் எசக்கி, வெள்ளச்சி, கா பட்டிக்காட்டு மாப்பிள்ளை, இப்போ நட்சத்திர தண்ணிலே பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார் அசோக்ஜிக்கும், ஹேமந்த் சாரு, நிசாம் சார் மூணு பேரும் பார்த்து என்னை செலெக்ஷன் பண்ணாங்க. வில்லியாக செலெக்ஷன் பண்ணாங்க சார். எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த படம் வந்து லேடிஸு யார் பார்த்தாலும் பத்து நிமிஷம் கண்ணீர் விடாமல் வர மாட்டாங்க. ரொம்ப பிடிச்ச படம் எல்லாருக்கும். இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ எடுக்கிறது இல்லை, ஆனால் நல்லா எடுத்திருக்காங்க, நல்லா வந்திருக்கு படம். இந்த படம் எல்லோரும் மனசு வச்சு ஒரு வெற்றி படமாக அமைச்சு தருவீங்கன்னு ரொம்ப நம்பியிருக்கோம், உங்களை நம்பி வந்திருக்கோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஹேமந்த் சார் வந்து ரொம்ப வந்து ஒரு யாரையுமே சரி ப்ரொடியூசர் ரெண்டு பேருமே ரொம்ப தங்கமானவங்க. எந்த குறையும் இல்லை. அன்னன்னைக்கு சம்பளம் போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மனசு வச்சு எல்லோரும் பண்ணி கொடுங்க. நான் வில்லியா நடிச்சிருக்கேன், வில்லியா ரொம்ப உயிரை கொடுத்து நடிச்சிருக்கேன். எல்லாம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வில்லன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. குமரன் சார் நல்லா பண்ணியிருக்காங்க. இட்லி நல்லா பண்ணியிருக்காரு, பக்கோடா நல்லா பண்ணியிருக்காரு. இட்லினா பப்பு குட்டி, பக்கோடானா பேர் தெரியலை, பேர் தெரியல. ஆமாம், வாசி வாசி நல்லா பண்ணியிருக்காங்க. என் கூட சேர்ந்த எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டு எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் நல்லா வந்திருக்கு சார், எந்த கவலையும் இல்லை. டேரக்டர் எல்லாம் உழைச்சிருக்கோம், எல்லோரும் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். பார்த்து எல்லோரும் நல்லா பண்ணுங்கள். ரொம்ப thanks. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. வாய்ப்பு வணக்கம் சார்.
எனக்கு Raji இந்த படம் முதல் படமாக இருக்குது தமிழில். இது என்னோடய ஃப்ரெண்டு ஹேமந்த்குமார், நிஜாம், இவங்க ரெண்டு பேரும் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அசோக்ஜி இந்த படத்தோட டைரக்டரு. என்கிட்ட முதல்ல வந்து கதை சொன்னார். கதை பிடிச்சிருக்கு, யார் நான் ப்ரொடியூசரை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட கொண்டாந்து கூப்பிட்டு வந்து பேச வச்சேன். அதோட படத்தோட கதை கேட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, நம்மளே தயார் பண்ணலான்னு சொன்னாங்க. அந்த படம் வந்துட்டு டோட்டலாக ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட். tamil சினிமாவில் இந்த மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் ஒரு புதுமையான ஒரு காட்சி இருக்குது. ஜனங்க பார்த்து இந்த படம் வெற்றி பெற செய்யணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த படத்தில் ஒரு வில்லன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த வில்லனை நீயே நடின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு நடிக்கணுன்ற ஒரு ரொம்ப ஆசை இருந்தது. ஆனால் இந்த படத்து மூலயமா திரு ஹேமந்த் அவர்கள், நிஜாம், இந்த படத்தோட டைரக்டர் அசோக் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நான் இந்த படத்தில் மைனர்ன்ற ஒரு ரஃப்பான கேரக்டர் நான் நடிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு மொதல் படம் இருந்தாலும் டைரக்டர் என்ன சொன்னார், இந்த கதைக்கு தகுந்த மாதிரி சீன், அந்த சீனில் என்ன மாதிரி நான் நடிக்கணும்னு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஹேமந்த் குமார், நிஜாம் அவர்களும், அண்ணன் நடிங்க நல்லா இருக்குது, இந்த மாதிரி பண்ண, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் சொன்னாங்க. அதே போல் நான் நேற்று நடிச்சிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் மொத்தம் ஆறு பாடல்கள் இருக்குது.
ஆறு பாடலும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை பாடலை கேட்டிங்கனாக்கா ரொம்ப இஷ்டப்படுவீங்க எல்லாருமே. உன்னிமேனன் பாடம் பாட்டு பாடியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோனி வந்துட்டு உமா, இந்த படத்தில் ஹீரோ வந்து ராஜ்கமல். ரெண்டு பேரும் நல்லா போட்டா போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அம்மா கேரக்டர் வந்துட்டு ஹீரோனி அம்மா கேரக்டர் சபிதா ஆனந்த் மேடம் நடிச்சிருக்காங்க. ஹீரோக்கு அப்பாவா அண்ணன் குமரிமுத்து அண்ணன் நடிச்சிருக்காரு. பட் அவரும் எனக்கு அடியாளவாக என் கூட இருப்பார். ஆனால் மைனர் வந்துட்டு ஒரு ஊரையே மிரட்டி வச்சுருப்பேன், எல்லா தவறுங்களும் செய்வேன். ஆனால் மைனர் எந்த தவறும் செய்யலைன்னு சொல்லிட்டு குமரிமுத்து அண்ணன் வாதாடுவார்.